படத்தின் கதைக்களம் என்னவென்றால், ஆளும் கட்சி எம்எல்ஏ ஒருவரை 17 வயது சிறுவன் ஒருவன் பொதுமக்கள் முன்னிலையில் கொடூரமாக வெட்டிக் கொலை செய்கிறான். காவல்துறை அவனை கைது செய்து சிறார் சீர்திருத்தப் பள்ளியில் அடைக்க, அந்த எம்எல்ஏவின் குடும்பமும் கட்சியும் அந்தச் சிறுவனை எப்படியாவது கொன்று பழிதீர்க்கத் துடிக்கிறார்கள். அதற்கு அவர்கள் செய்யும் முயற்சியும் சிறுவனின் கொடூரச் செயலுக்கான காரணமுமே பீனிக்ஸ் முழு நீளத் திரைப்படமாக திரையில் விரிகிறது. முதலில் இந்த படத்தில் பேசப்பட வேண்டியது அறிமுக நாயகனான சூர்யா குறித்துதான். உண்மையில் எதிர்பார்ப்புகளைத் தாண்டி எந்தவித தயக்கமோ தடுமாற்றமோ இல்லாத நடிப்பையே சூர்யா வழங்கியுள்ளார். முதல் பாதி முழுக்க ஸ்லோ மோஷன் சண்டைகள் மட்டுமே அவரது முக்கால்வாசி வேலையாக இருந்தாலும், இரண்டாம் பாதியில் அவரது கதாபாத்திரத்தை சரிவரச் செய்திருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். முதல் பாதியில் சில இடங்களில் ஹீரோவுக்கான பில்டப்கள் தூக்கலாக இருப்பதாகத் தோன்றலாம். யாரென்றே தெரியாத இந்த ஹீரோவிற்கு அவ்வளவு மாஸ்கள் தேவையே என்றே தோன்றும். ஆனால் முதலில் சரியாக ஒட்டாத காட்சிகள் நாயகனின் கதை புரிந்த பிறகு நன்றாகவே இருந்தன. இரண்டாம் பாதியில் வரும் சண்டைக் காட்சிகளில் சூர்யா ரசிக்கும்படியாக காட்டப்பட்டுள்ளார். அடுத்ததாக இயக்குனராக அறிமுகமாகியுள்ள அனல் அரசு. கதை என பார்க்கும்போது இது மிகவும் சாதாரணமான பழிவாங்கும் கதைதான். புதிதான கருவோ திரைக்கதை அமைப்போ இல்லாவிட்டாலும் முதல் படத்தை தொந்தரவு தருமளவிலான தொய்வுகள் இல்லாமல் அமைத்து ஆச்சரியப்படுத்தியிருக்கிறார். முதல் பாதி பெரிதாக எந்த தாக்கத்தையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தாவிட்டாலும் இரண்டாம் பாதியை விறுவிறுவென நகர்த்தியிருப்பது சிறப்பு. அறிமுக நடிகரிடமும் சரி, அறிந்த நடிகர்களிடமும் சரி, தேவையான நடிப்பை சிறப்பாகப் பெற்றுள்ளார். காட்சிகள் உருவாக்கத்திலும் தேர்ச்சி பெறும் வகையில் நினைத்ததை திரையில் காட்டியுள்ளார் என்றே சொல்ல வேண்டும்.
எழுத்தாளராக சில இடங்களில் வரும் வசனங்கள் சற்று தொந்தரவு செய்தாலும் அதை பெரிய குறையாக எடுத்துக்கொள்ள முடியாது. பில்டப் வசனங்களும் ஜெயிக்கிறது பிரச்சனையா இல்ல நாங்க ஜெயிக்கிறதுதான் பிரச்சனையா எனும் வசனங்கள் கதைக்கு கச்சிதமாக பொருந்தவில்லையோ என்ற தயக்கங்கள் ஏற்பட்டதை தவிர்க்க முடியவில்லை. முதல் பாதியில் சிறுவனின் கொலைக்கான காரணத்தை கண்டுபிடிக்க காவல்துறையினர் திணறுவது போல் காட்டப்படுகிறது. ஆனால் இரண்டாம் பாதியில் சொல்லப்பட்ட கதையை வைத்துப் பார்த்தால் இதை எளிதாகக் கண்டுபிடித்திருக்கலாமே என்ற கேள்வியும் எழுகிறது. இது போன்ற சின்ன சின்ன ஸ்பீட் பிரேக்கர்களை கமர்ஷியல் கண்கொண்டு தவிர்த்துவிட்டால் படம் வேகமாக நகர்ந்து விடுகிறது. முக்கியமாக சண்டைக் காட்சிகளைப் பற்றி சொல்லத் தேவையில்லை. அனல் அரசு படத்தில் சண்டைக் காட்சிகளுக்கு பஞ்சம் இருக்குமா? குறிப்பிட்டுச் சொல்ல வேண்டுமெனில் கிளைமேக்ஸ் சண்டைக் காட்சிகள் நன்றாக படமாக்கப்பட்டுள்ளன.
ஹீரோவைக் காட்டிய விதமும் சண்டை பயிற்சியும் நல்ல அனுபவத்தை தருவதாகவே அமைத்திருந்தன. அடுத்ததாக படத்தில் நடித்திருக்கும் மீத கதாபாத்திரங்களில் ஃபர்ஸ்ட் ரேங்க் நடிகை தேவதர்ஷினிக்கே. ஹீரோவின் அம்மாவாக வரும் அவரது நடிப்பு படத்தோடு ஒன்ற தயங்குபவர்களைக் கூட உள்ளே இழுத்துப் போட்டுவிடுமளவில் இருப்பது மிகச் சிறப்பு. முக்கால்வாசி நேரம் அழுது கொண்டிருந்தாலும் அந்த அழுகையும் எப்போதும் படத்தில் பார்க்கும் அழுகையாக இல்லாமல் உண்மையிலேயே குழந்தையை சிறைக்குத் தொலைத்த அம்மாவாக புலம்பும் காட்சிகளில் பாராட்ட வைக்கிறார். அடுத்ததாக வில்லியாக வலம் வந்த வரலட்சுமியும் சிறப்பான நடிப்பை வழங்கியுள்ளார். ஆடுகளம் நரேன், சம்பத்ராஜ் உள்ளிட்ட மீத கதாபாத்திரங்களுக்கு பெரிய நேரம் தரப்படவில்லை என்றாலும் ஏற்ற கதாபாத்திரத்தை சிறப்பாக நடித்துக் கொடுத்திருக்கிறார்கள். ஸ்பெஷல் ட்ரீட்டாக படத்தின் ஒளிப்பதிவாளர் வேல்ராஜும் முக்கிய கதாபாத்திரத்தை ஏற்றிருக்கிறார். நடிப்பும் வசனங்களும் மிக இயல்பான முறையிலேயே வெளிப்படுத்தி கதாபாத்திரமாக மிளிருகிறார். ஒளிப்பதிவிலும் அதே சிறப்பை வழங்கியுள்ளார். படத்தின் சாம் CS இசையமைத்துள்ளார். இரண்டாம் பாதியில் வரும் பாடல்கள் நன்றாக இருந்தாலும் மனதில் நிற்கும்படியாக இல்லை. ஆனால் அந்த குறையை கிளைமாக்ஸ் சண்டைக் காட்சியில் வரும் பின்னணி இசையில் சரிகட்டி விடுகிறார். மொத்தமாக பார்த்தால் தனது முதல் படத்திலேயே ஒரு கமர்ஷியல் ஆக்சன் படத்திற்கு தேவையான விஷயங்களையும் கொடுத்து இயக்குனர் அனல் அரசு கவர்ந்திருக்கிறார். நாயகனாக அறிமுகமாகியுள்ள சூர்யா சேதுபதிக்கும் இது நல்ல துவக்கமாகவே அமைந்துள்ளது. சமூக வலைதளக் கருத்துக்களைத் தாண்டி நல்ல கதைகளை தேர்வு செய்து நடிப்பிலும் செய்தியாளர் சந்திப்பு பேச்சுகளிலும் கவனம் செலுத்தினால் அடுத்த கட்ட திரைப்பயணத்திற்கு அவர் தயாராகிவிடுவார்.